ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது, எத்துணை அருமையானது. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது, எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. படைகளின் ஆண்டவரே, என் அரசே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது, கூடும் கிடைத்துள்ளது. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது, எத்துணை அருமையானது. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது, எத்துணை அருமையானது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். எங்கள் கேடயமாகிய கடவுளே, கண்ணோக்கும் நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும்.
நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும். ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது, எத்துணை அருமையானது. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது, எத்துணை அருமையானது.
கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் எண் எண்பத்தி நான்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதன் வழியாக பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். திருப்பாடல் எண்பத்தி நான்கினுடைய தலைப்பு திருக்கோவிலுக்காக ஏங்குதல் என்ற தலைப்பின் கீழாக அமைந்திருக்கின்றன. இதிலே பனிரெண்டு வசனங்கள் உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கிறது. இதனை மூன்று பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். முதல் பகுதியிலே பார்க்கிறோம், கடவுளுடைய ஆலயத்திற்கு நாம் எவ்வாறு ஏங்கிக் கொண்டிருக்கிறோம், இறை சன்னிதானத்திற்கு நாம் வருவதற்கு, ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்வதற்கு நமது மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பற்றியும், இரண்டாம் பகுதியிலே பார்க்கிறோம், தோ வேதனையோடும் துன்பத்தோடு வருகிற போது கடவுள் நம்மை எவ்வாறெல்லாம் பாதுகாக்கிறார், எப்படியெல்லாம் நமக்கு வல்லமை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாம் பகுதியிலே பிரியமானவர்களே, இதோ இறைவனின் பாதத்திலே ஏறெடுக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளுக்கும் விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவர் செவிசாய்க்கிறார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் நமக்கு துணையாக கேடயமாக இருக்கிறார் என்று அற்புதமான ஒரு வாக்குறுதியாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, முதல் பகுதியிலே பார்க்கிறோம், படைகளின் ஆண்டவரே உமது உறைவிடம் எத்துணை அருமையானது என்று சொல்லி முதல் வசனத்திலே பார்க்கிறோம். அப்படி என்றால் கடவுள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், நம்மை அரவணைத்து பாதுகாக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த படைகளின் ஆண்டவரே என்ற வார்த்தை மட்டும் இந்த திருப்பாடலிலே நான்கு முறையாக நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் எவர் ஒருவர் ஆண்டவரை அறிந்து ஆண்டவர் அனுபவித்திருக்கிறாரோ அவர் ஒருவரே ஆண்டவரின் இல்லத்திற்கு வருவதற்கு ஏக்கமுள்ளவராக இருப்பார், விருப்பமுள்ளவராக இருப்பார். ஆண்டவரின் இல்லத்திலே தங்க அவர் மிகவும் ஆசைப்படுவராக இருக்கிறார் என்று சொல்லி இரண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். ஒரு மனிதர் ஆண்டவரின் இல்லத்திற்குள் செல்ல வேண்டும் என்றால் உடல், உள்ளம், ஆன்மா இந்த மூன்றும் ஒருங்கிணைக்கப்படுகின்ற போதுதான் இறைவனின் பிரசன்னத்தை நமது வாழ்விலே உணர முடியும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் எண்பத்தி நான்கு இறைவசனம் இரண்டிலே நாம் அறிந்து கொள்ளலாம் பிரியமானவர்களே. அது மட்டுமல்ல, எந்த ஒரு மனிதர் ஆலயத்திற்கு வருகிறாரோ அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், நற்பேறு பெற்றவர்களாக திகழ்கின்றார்கள் என்று சொல்லி நான்காம் வசனமானது எடுத்து கூறுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒவ்வொருவரும் சற்று நமக்குள்ளாக சிந்தித்து பார்ப்போம்.
ஆண்டவரின் இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். இறைவனின் பிரசன்னத்தை நாம் எப்படி உணர்கிறோம்? உடலோடும் உள்ளத்தோடும் ஆன்மாவோடும் உணர்ந்து கொண்டிருக்கிறோமா? கலைமான்கள் திருப்பாடல் நாற்பத்தி இரண்டிலே பார்க்கிறோம். கலைமான்கள் நீரோடைக்காக ஆவலுடன் காத்திருப்பது போல, ஆண்டவரே, எனது ஆன்மா, எனது உடல், எனது உள்ளம் அனைத்தும் உமது ஆலயத்திற்காக எங்கு கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாம் எப்பொழுது ஜெபம் செய்கிறோமோ அப்பொழுது இறைவனுடைய பிரசன்னத்தை நமது வாழ்விலே அனுபவித்திருக்கிறோம் என்பதுதான் பொருள். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மேலுமாக ஆண்டவரின் ஆலயத்திற்கு எந்த மனநிலையோடு வருகிறோம்? ஒரு சிலர் மகிழ்ச்சியோடு வருவோம், ஒரு சிலர் நன்றி மாலையை சூட்ட வருவோம், ஒரு சிலர் கண்ணீரோடு வேதனையோடு துன்பத்தோடு வரலாம். இப்படிப்பட்ட நேரங்களில் இருக்கிற மனிதர்களுக்கு ஆண்டவர் வலிமை கொடுக்கிறார். அந்த வலிமை பெற்றிருக்கிற ஒவ்வொரு நபர்களும் திரும்பி செல்கிற போது எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், இக்கட்டான நேரங்களில் வந்தாலும் அவர்கள் அதனை முழுமையாக எதிர்கொள்ள ஆண்டவர் அவர்கள் சக்தி கொடுப்பார் என்ற அற்புதமான ஒரு செய்தியை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. மேலுமாக இறை இல்லத்திற்கு சென்று ஆண்டவரை நோக்கி நாம் விண்ணப்பம் வைக்கிற போதோ, ஆண்டவர் நோக்கி நாம் நமது மன்றாட்டுகள் ஏறெடுக்கின்ற போதோ, ஆண்டவர் நமது குரலுக்கு கண்டிப்பாக செவி சாய்ப்பார். ஏனென்றால் பதினோராம் வசனம் அழகாக கூறப்படுகின்றது, ஆண்டவர் உடைய இரக்கம், ஆண்டவருடைய அருள் மேன்மை மிக்கவராக இருக்கிறது. ஆண்டவர் கேடயமாக இருக்கிறார், நம்ம அரவணைத்து பாதுகாக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எனவே அப்படிப்பட்ட வல்ல தெய்வத்திடம் நாம் எப்பொழுதெல்லாம் செல்கிறோமோ கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. திருப்பாடல் எண் பதினைந்திலே, ஆண்டவரே உம் திருத்தலத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த தகுதியுள்ளவர்கள் யாராக இருக்கிறார்கள்? மாசற்றவராக இருப்பவர்கள் மட்டுமே கடவுளிடமிருந்து நற்பேறு பெற்றவர்களாக திகழ்கிறார்கள் என்று சொல்லி திருப்பாடல் எண் எண்பத்தி நான்கு இறைவசனம் பதினொன்றினுடைய இறுதி வாக்கியத்தில் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. மேலுமாக திருப்பாடல் நூற்றி பதினெட்டு எட்டாம் வசனத்திலே பார்க்கிறோம், மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த திருப்பாடலுடைய இறுதி வாக்கியம் அதுதான். மனிதர் ஒவ்வொருவரும் ஆண்டவர் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து வருகிற போது அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடமிருந்து நற்பேறு பெற்றவர்களாக திகழ்கிறார்கள், ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் பல நேரங்களில் ஆண்டவரின் இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். எந்த மனநிலையோடு சென்று கொண்டிருக்கிறோம்? இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் மூன்று காரியங்கள். ஒன்று, உடலோடும் ஆன்மாவோடும் உள்ளத்தோடும் ஆண்டவரின் இல்லத்திற்கு செல்கிற போது நாம் அனைவரும் இறைவனின் பிரசன்னத்தை நமது வாழ்விலே உணர்வோம். இரண்டாவதாக, வேதனையில் இருக்கிற போது, துன்பத்திலோடு செல்கிற போது ஆண்டவர் நமக்கு வலிமை கொடுப்பார். மூன்றாவதாக, விண்ணப்பங்களை ஏறெடுக்கின்ற போது ஆண்டவர் நமக்கு அருளையும் ஆசிரியும் நிறைவாக பொழிவார் என்று சொல்லி இந்த மூன்று கருத்துக்களை மிகவும் தெளிவாக எடுத்துக் கூறுகிறது இந்த திருப்பாடல் எண் எண்பத்தி நான்கு. இந்த திருப்பாடலின் ஆசிரியரை போல நாமும் வாழ அருளை கேட்டு தொடர்ந்து நாம் மன்றாடுவோம். எங்களை நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இந்த அருமையான வேலைக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. திருப்பாடல் எண்பத்தி நான்கின் வழியாக நாங்கள் அனைவரும் உடலோடும் உள்ளத்தோடும் ஆன்மாவோடும் எந்நாளும் உமது ஆலயத்திற்கு வந்து உமதிரை பிரசனத்திலே எங்கள் வாழ்வில் உணர நீரே எங்களுக்கு அருளையும் ஆசிரியும் தர வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு வலிமை தருகிற தெய்வமாக இருக்கிறீர். நீரே எங்களுக்கு கேடயமாகவும் அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து பாதுகாப்பு தருபவராகவும் இருக்கிறீர். ஆண்டவர், உம்மை நம்பி வருகிற போது நீரே எங்கள் அனைவரும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த மன்றாட்டுகளெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.